பகல்காம் தாக்குதல் நடந்து இன்னையோட நாற்பது நாள் ஆகுதுங்க. நாற்பது நாள் ஆயும் அந்த ஆறு தீவிரவாதிகளை இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னு தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர்களும் காங்கிரசும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இந்த நிலையில செய்தியாளர்களை சந்தித்த சிவசேனா கட்சி யூபிடி தலைவர் சஞ்சய் ராவத் அவர்கள் ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. என்னன்னா, அந்த ஆறு தீவிரவாதிகளும் பாஜகவுல சேர்ந்திருக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, பாஜக ஆபீஸ்ல இருந்து எங்க கட்சியில சேர்ந்துட்டாங்கன்னு அவங்களே தகவலை வெளியிடுவாங்க, அதனால நீங்க இதை மறந்துடுங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பாஜகவிலிருந்து ஒரு பதில் கூறியிருக்கிறாங்க. என்னன்னா, அவருக்கு கொஞ்ச நாளா மனநலம் சரியில்லை, மனநல பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில போய் அவருங்களை அனுமதி பண்ணுங்க, இந்த மாதிரி அவர் சொல்றது ஆயுத படைகளுக்கே அவமானம் அப்படிங்கிறாங்க. இப்படி இரு தலைவர்களும் மோதிக்கிறாங்க. இவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க, அவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க. இருவேறு கருத்துக்களும் டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. இது சார்ந்த கருத்துக்களை நீங்க மறக்காம தெரிவிச்சுட்டு போயிருங்க.